தலைவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. Thamizhaga Vetri Kazhagam அப்படிங்கிற ஒரு கட்சி 2026ஆம் ஆண்டு அரசியலில் போட்டியிட உள்ளது அப்படின்ற அறிக்கை இன்று வெளியாகி இருக்கிறது. நியூஸ் படிக்கிற மாதிரி படிக்கிறோம்ல. அணில்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் இந்த செய்தி கேட்டு. நிச்சயமாக அவர்கள் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு செய்தி தான். இதுக்காக தான் பல ஆண்டுகளாக ரொம்பவும் எதிர்பார்ப்போடு இருந்திருக்காங்க. சரி, அவங்க செலிப்ரேஷனை ஒரு பக்கம் நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். அடுத்தது இந்த பக்கம் ஆமைகளா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல மற்ற கட்சியில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து இன்னும் கொஞ்ச நாள்லயோ எப்பயோ எப்படியோ பயங்கரமான ஒரு வெறுப்பையும் வன்மத்தையும் கக்க ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களும் இன்னொரு பக்கத்தை தூக்கி வச்சிருவோம். இந்த மாதிரி இரண்டு சைட்லயுமே இருந்து நம்ம வந்து இந்த கழகத்தோட முடிவை நம்ம பார்க்க போறது இல்லை. பொதுவாக இந்த சேனல் வந்து அரசியலை பற்றியோ இல்லை அரசியலில் நடக்கக்கூடிய தினந்தோறும் செய்திகளை பற்றியோலாம் வந்து பேசாது, அது பேசவும் போறது இல்லை. அப்புறம் ஏன்பா நீ வந்து இந்த இதை மட்டும் பர்டிகுலர் வந்து பேசுற, நீ வந்து அனிலா அப்படிலாம் கேட்கக்கூடாது. I'm not a huge fan for actor Vijay, but சில விஷயங்கள் தமிழ் சூழல்ல உருவாகும் பொழுது அது கொஞ்சம் பாப்புலரா இருக்குது அப்படின்ற வயசுல நம்ம அதை ரொம்பவும் கண்டுகொள்ளாம போயிடக்கூடாது அப்படின்ற சில கான்ஷியஸ் வந்து இந்த சேனல் துவங்கும் போதுலேருந்தே எனக்கு இருந்திருக்கு. ஏன்னா சில இடங்கள்ல அது குறித்து பேசியாக வேண்டும், அதன் மூலியமாக இன்னும் பல விஷயங்களையும் சேர்த்து பேசியாக வேண்டும். அப்பதான் மக்களுக்கு சில விஷயங்கள் ரீச்சே ஆகாத சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்றதுக்காக இன்றைக்கு இந்த தலைப்பு நம்ம எடுத்திருக்கோம். So popularity wise, trend wise இன்னைக்கு ஒரு கண்டென்ட் நம்ம போட்டுட்டு அப்படியே போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லைக்ஸ் வியூஸ் கிடைச்சிரும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ எடுக்கப்படுறது இல்லை. இதன் மூலமாக இன்னும் சில செய்திகளை கடத்தலாம். ஏன்னா மக்கள் வந்து இன்றைய தேதிக்கு இன்றைய நியூஸை தான் வந்து தமிழ்நாடு முழுக்க பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால வந்து முக்கியமான விஷயம் சில அரசியல் குறித்தான விஷயங்களை நம்ம இதன் மூலமா கடத்தலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஐடியா. ஸோ 3 பக்க அறிக்கை, 3 பக்க அறிக்கையில் முழுமையாக படித்தாகி விட்டது. தமிழக சூழலை எடுத்துட்டோம் அப்படின்னா ஆக்டர்கள் வந்து திருப்பு திருப்புன்னு வந்து அரசியலை குதிக்கிறதுன்றது ஒன்றும் புதுசு இல்லை. ஸோ இது வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இருக்குது. எம்ஜிஆர், கலைஞர் இவர்களே கூட என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சினிமாவை வந்து ஒரு ஊடகமா, அரசியல் நம்மளுடைய பிரச்சாரத்தை கடத்துவதற்கான ஒரு ஊடகமா பயன்படுத்திக்கலாம். இந்த தாட்டு அண்ணா கூட இருந்திருக்கு. அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர் எல்லாருக்குமே இருந்திருக்கு. எம்ஜிஆர் வந்து ஒரு ஹியூஜ் பாப்புலாரிட்டியை அவருடைய ஹீரோயிஸ்டிக் ஸ்டைல் மூலமா அடைஞ்சாரு. அதன் மூலமா பல மக்களோட மனதுக்குள்ள போனாரு. அதை வந்து பயன்படுத்தி அவர் கட்சியிலும் நின்றாரு, வெற்றியும் பெற்றாரு. அப்புறம் வந்து மேடம் ஜெயலலிதா இவங்களாமே வந்து பிற்பாடு வந்தாங்க. அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் லிஸ்ட்டை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். 3 மிகப்பெரிய ஆளுமைகளாக இவர்கள் இருந்தாங்க அப்படின்றதுக்காக இவர்களை சொல்றோம். இன்னும் நிறைய பேர் வந்து சினிமாவிலிருந்து கட்சிக்கு வந்திருக்கார்கள், அரசியலுக்கு வந்திருக்காங்க. சிலர் வந்து இன்னமும் இருக்காங்க, சிலர் ஆரம்பித்து கைவிட்டும் இருக்காங்க. இடையில ரீசெண்டாக கூட வந்து கேப்டன் இறந்துட்டாரு. இந்த மாதிரி வந்து சினிமாவை ஒரு பிரச்சார ஊடகமா, ஒரு கருத்தியல் ஊடகமா நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்ற ஒரு ஊடகமா நம்ம வந்து பயன்படுத்திருக்கிறது இன்னைக்கு நேத்து இல்ல, கடந்த 60-70 வருஷமா இதை நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இதுல வந்து உண்மையான சமூக போராட்டத்தை முன்னெடுப்பவர்களுக்கு என்ன ஒரு சிக்கல் இதுல எழுது அப்படின்னா, உண்மையிலே களத்துல நின்று ஒருத்தன் போராடுகிறான் இல்லையா, அவனுக்கான குரலை வந்து நீங்க எப்பொழுதுமே என்ன பண்றீங்கன்னா மட்டுப்படுத்துறீங்க. சினிமா ஏன்னா அரசியல்னு வரும்பொழுது உண்மையாலே போராடின ஒருத்தன் இருப்பான், ஆனா அவனை நம்ம கண்டுக்கிறதே இல்லை, திடுதிப்புன்னு சினிமாக்காரர்களா வந்து குதிச்சிருவீங்க அப்படின்ற ஒரு கருத்து வந்து எப்பொழுதுமே நமக்கு சூழல் எழுதுனே இருக்குது. ஸோ என்னன்னா, நம்ம ஒரு பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி நம்ம என்ன பண்றோம்னா கட்சிக்குள்ள வரோம். ஸோ இதை மட்டுமே கேள்வி கேட்ட வச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நம்ம நம்மளுடைய பணிகளையும் ஆரம்பிக்கிறோம். நம்ம வந்து சில நற்பணிகளும் செய்யணும் அப்படின்ற ஒரு தாட்டை உருவாக்கிட்டு பிற்பாடு வந்து நமக்கு அரசியல்ல வர்றதுக்கு நமக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது அப்படின்றதையும் நம்ம ஒரு விஷயமா நான் கையாளுறோம். சில பேர் இதை கையாளுறாங்க, சில பேர் இதை மனதார பண்றாங்க. கையாளுறது யாரு, மனதார பண்றது யாரு அப்படின்ற பத்திலாம் இன்னைக்கு நம்ம பேச போறது இல்லை. உடனே வந்து அனில்ஸ் வந்து எங்க விஜயை பார்த்து நீங்க இப்படி சொல்றீங்களான்னு யாரும் கேட்கக்கூடாது. ஸோ இயல்பாவே வந்து உண்மையிலே மக்கள் களத்தில் நின்று பல ஆண்டுகளாக பல போராட்டங்களை நிகழ்த்தியவர்கள் வந்து நமக்கு நிறைய பேருக்கு இது மூலமா என்ன ஆகுதுன்னா, மக்களுடைய கூட்டு நனவுல எரேஸ் ஆயிடுது. இது என்ன வந்து அப்படின்னா, இப்போ இது எதுக்கு இதை பத்தி நான் பேசணும், இப்போ வந்து ஆக்டர் விஜய் வந்தது வந்து சரியா தப்பா அப்படின்ற கேள்வியெல்லாம் உங்களுக்குள்ள எழலாம். அவர் வருவாரு அப்படின்ற அறிக்கையை மட்டும் தான் விட்டுருக்காரு, அதுக்கே ஏன் இந்த அளவுக்கு பேசுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கொஸ்டின்ஸ்லாம் வரும். என்ன அப்படின்னா, ஒரு ஒரு முறையுமே உண்மையாலே அங்கீகாரத்தை பெற்றவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காம போகுது. ஒருவேளை ஆக்டர் விஜய் அவர்களுடைய ரசிகர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா, அங்கீகாரம் யாருக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நீங்க ரொம்பவும் கான்சியஸா இருக்கணும். ஏன் அப்படின்னா, இயல்பாவே நமக்கு வந்து ஒரு ஹீரோயிஸ்டிக் ஒர்க்ஷிப் இருக்கு. அதாவது ஒருத்தர் வந்து பாப்புலர் ஹீரோவா ஆகிட்டாரு அப்படின்னா அவர் என்ன சொன்னாலும் சரின்ற ஒரு மனப்பான்மையில நம்ம வந்துடுறோம். அதனால இங்க என்ன ஒரு சிக்கல் ஏற்படுது அப்படின்னா, நம்ம இந்த சூழல்ல அரசியல் அப்படின்ற சூழல் வரும்பொழுது என்னன்னா, ஆக்டர் விஜய் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஹீரோயிஸ்டிக் ரேஞ்சில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒர்க்ஷிப் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த மயக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து என்னன்னா உண்மையிலே கலை செயல்பாட்டாளர்களை நம்ம கண்ணில் காட்டாம போயிடும். இதுதான் வந்து ஒரு ஒரு காலத்துல நிகழ்ந்திருக்கு. ஏன்னா நீ புதுசாக வந்து இன்னைக்கு மட்டும் பேசுற, இதுதான் எப்பவுமே நிகழ்ந்திருக்கு அப்படின்ற அந்த கேள்வி உங்களுக்குள்ள வரும். நான் இன்னைக்கு தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், ரீசெண்டாக தான் ஆரம்பிச்சிருக்கேன், அதனால இதை பத்தி பேசுறேன். ஸோ வந்து தலைவர், உங்க தலைவரை வந்து நீங்க போற்றலாம், புகழலாம், அதுக்கெல்லாம் எந்த ஒரு தடையும் இங்க இல்லை. ஆனா அதே சமயத்துல நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு கலெக்டிவ் கான்சியஸை நீங்க ஏற்படுத்திக்கணும். அதன் மூலமா உண்மையிலே சமூக செயற்பாட்டாளர் யாரு, யாருக்கு என்ன போய் சேரணும் அப்படின்ற ஒரு கான்சியஸ் இருக்கணும். இதெல்லாமே வந்து இவ்வளோ காலம் தமிழ் சூழல்ல பேசப்பட்டது கிடையாது. இப்போ திடீர்னு வந்து இவரோட ரசிகர்களுக்கு வந்து நம்ம வந்து போய் பாடம் எடுக்கவும் முடியாது, பாடம் எடுக்கவும் போறதில்லை. ஆனா இதன் மூலியமா யார் யார் கவனிக்கப்படணும் அப்படின்றது கொஞ்சம் போய் சேர்ந்தா போதும். அரசியல் அப்படின்னாலே என்ன அப்படின்னா வந்து மக்களுக்கு நல்லது செய்யறது, இலவசங்களை கொடுக்கறது அப்படின்ற பேசிஸ்ல மட்டுமே நம்ம புரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். ஆனா அது மட்டுமே அரசியல் கிடையாது. ஒரு சிறந்த அரசியல் அப்படிங்கிறது என்னவா இருக்கணும் அப்படின்னா அதற்கு கொள்கை மற்றும் கவர்னன்ஸ் இது ரெண்டுலுமே அது சிறந்ததா இருக்கணும். எந்த ஒரு அரசியலா இருந்தாலும் அது ஒரு கோட்பாட்டுக்கு அடியில இருந்தா இயங்கணும். அதுக்கு பேஸ் மட்டும் ஒரு கோட்பாடு, ஒரு தியரி அப்படின்னு ஒன்று இருக்கணும், ஒரு பிரின்சிபல் அப்படின்னு ஒன்று இருக்கணும். அதன் மூலயமா சிறந்த நிர்வாக திறமையை அது பெற்றிருக்கணும், கவர்னன்ஸ் அது பெற்றிருக்கணும். நம்ம வந்து பொதுவாக நம்ம சூழல்ல இலவசங்கள், மக்களை பார்த்து அவங்களுக்கு வந்து எதனா உதவி செய்யறது, நலத்திட்டங்கள் கொடுக்கறது, இவ்வளவுதான் அரசியல் அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருந்தோம் அப்படின்னா இன்றைய தேதிக்கு அது ஒரு சிக்கலை ஏற்படுத்தாது. ஆனா எதிர்காலத்துல பொருளாதார ரீதியா சில சிக்கல்களை அது ஏற்படுத்தும். அதுல நமக்கு வந்து ஒரு கான்சியஸ் இருக்கணும். ஸோ அறிக்கையெல்லாம் படிச்சுட்டோம். அவர் வந்து எழுதிக்கிறத பார்த்தா ரொம்பவும் கான்சியஸா எழுதியிருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ எதுலேயும் வந்து ஒரு நான் திடுதிப்புன்னு வந்துட்டேன் அப்படின்று சொல்ற மாதிரிலாம் இல்லை. அந்த ரைட்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கான்சியஸாக எழுதுன மாதிரி தான் இருக்குது. ரெண்டு விஷயத்த வந்து அவர் முன்னிலைப்படுத்துறாரு. ஒன்று என்னன்னா ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம், இது ஒரு புறம். இன்னொரு புறத்துக்கு அவர் இன்னொரு விஷயத்த முதன்மைப்படுத்துறாரு. அது என்னன்னா பிளவுவாத அரசியல் கலாச்சாரம். கரண்ட் அரசியல் சூழலை பார்க்கக்கூடிய எவருக்குமே வந்து என்ன விஷயம் தெரிய வரும் அப்படின்னா இது ரெண்டு விஷயமும் ரொம்ப நல்லாவே தெரிய வரும். இதுக்கு வந்து எந்த ஒரு ஸ்காலரும் வந்து எடுத்து வந்து சொல்லணுன்ற எந்த ஒரு அவசியமுமே இல்லை. பொதுவாக என்னன்னா இளைஞர்கள் மத்தியில வந்து ஒரு வாய்டு கிரியேட் ஆயிருக்கு. அதாவது சரியான ஒரு தலைமை இல்லையோ அப்படிங்கிற ஒரு வாய்டு வந்து கிரியேட் ஆயிருக்கு. அதுக்கு தீர்வா வந்து இதோ வந்துட்டார் பாருங்க இவரு அப்படின்னு நான் சொல்ல வரல. அந்த சூழல் இங்க நிகழ்ந்திருக்கு, அந்த சூழலை இவர் வராரு அப்படின்றத அவரே வந்து வெளிப்படுத்திக்கிறாரு. ரொம்ப கரெக்டா வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. மக்கள் நலப்பணிகளை மட்டும் செய்துட்டு இருக்கோம், அதுக்கு மட்டுமே வந்து ஒரு நிர்வாகம் இயங்குது அப்படின்னா அது அதோட முடிஞ்சிடும். அதையும் தாண்டி அரசியல் அதிகாரம் வேணும் அப்படின்னு சொல்றாரு. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிற்பாடுல இருந்தே அரசியல் அதிகாரம் தான் ஒற்றை அதிகாரம் அப்படின்ட்டு தத்துவ அரசியல் பேசக்கூடிய எல்லாருமே வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறது தான். அம்பேத்கரா இருந்தாலும் சரி, இங்க நம்ம தமிழ் சூழலில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஐயா திருமாவளவனா இருந்தாலும் சரி, அவரும் மீண்டும் மீண்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னா அரசியல் அதிகாரம் தான் உச்ச அதிகாரம் அப்படின்றத பப்ளிக் ஸ்பேஸ்ல அவங்க நிறைய முறை சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் எல்லாருமே சொல்றது தான். பட் இவங்க என்னன்னா கொள்கை ரீதியாக மீண்டும் மீண்டும் முதன்மைப்படுத்திட்டே இருப்பாங்க. அதுக்காக இதை சொல்றது. ஸோ இது வரைக்கும் இருந்த கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா திராவிடம். திராவிடம் அப்படின்றதுக்கு எதற்கு எதிர்நிலையா வந்தது அப்படின்னா பார்ப்பனியம் அப்படின்ற வெறும் பார்ப்பனருடைய அதிகாரம் கோலோச்சிய காலகட்டத்தில் அதற்கு எதிராக நாங்களும் கிளர்ந்தெழுவோம் அப்படின்ட்டு எழுந்த கட்சி தான் திராவிட கட்சி. இன்று வந்து அதோட கொள்கை வந்து பல நேரங்களில் நமக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இந்துத்துவ அரசியல் சூழல் வந்து 10 ஆண்டுகளா நம்ம இந்தியா முழுக்க அலை வீசிட்டு இருக்கு. அதற்கு எதிர்நிலையா நாங்களும் எங்களை முன்னிறுத்துவோம் அப்படின்றதுல திராவிட அலை வந்து இங்க அதிகமா எழும்புச்சு. அதற்கு முந்திலிருந்தே இருக்குது அப்படின்னா கூட புதிய திராவிடர்கள் அங்கிருந்து எழுந்தவர்கள் தான் புது யுக திராவிடர்கள்.
இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் கட்சிஸ் இவ்வளோ காலமாக கோல வச்சுட்டு இருந்துச்சு. நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த சூழலில் வந்து திடுதிப்புன்னு பாஜகவாதிகளும் நிறைய பேராக ஆகிறத பார்க்கலாம், திமுகவாதிகளும் நிறைய பேர் ஆகிறத பார்க்கலாம். எல்லா கட்சிக்குமே எல்லாருமே சொம்பு தூக்கி நிற்கிறீங்களா, அப்போ யார் தாண்டா உண்மையில ஓட்டு போடுவீங்கன்ற கேள்வியும் வரலாம். ஸோ வந்து என்னன்னா அந்த அளவுக்கு வந்து இங்கே ஒரு போலாரைசேஷன் நிகழ்ந்திருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் மாற்றா வந்து நானும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்ட்டு ஆக்டர் கமல்ஹாசன் வந்து ஆரம்பிச்சாரு மக்கள் நீதி மய்யம் அப்படின்ட்டு. அவர் ரொம்ப தெளிவாக வந்து சென்ட்ரிசம் தான் எங்களுடைய கொள்கை அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு. என்னன்னா எதன் மேலேயுமே நாங்கள் ஒரு தீர்க்கமான மூர்க்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுக்கல, ஆனால் எல்லா பக்கத்துலையுமே ஆராய்ந்து எது சரியோ அதை முன்னிறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொள்கை அது. ஆனால் இன்னைக்கு வந்து அவர் ரொம்பவும் சைலண்டா இருக்காரு. அவருடைய கொள்கைகள் இன்னும் அவர் எடுத்து பேசவே இல்லை, மக்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம் கொண்டு போகவே இல்லை அப்படின்ற குறை அவர் மேல இருக்கு. ஸோ இந்த சூழல்ல நாங்களும் புதியதாக தமிழ் சூழலுக்கு வருகிறோம், எங்களையும் தமிழக மக்கள் வரவேற்பார்கள் அப்படின்ட்டு ஆக்டர் விஜயோட கட்சி வந்திருக்கு, Thamizhaga Vetri Kazhagam. வெற்றி இக்கு வைக்கலன்றதெல்லாம் பிரச்சனையா சொல்லுகிறாங்க. ஆனா பிரச்சனை தான், ஒற்றுப்பிழைகள் இருக்கு அப்படின்ற பிரச்சனைகள்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. ரொம்ப தமிழ் ஆர்வலர்களா இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா அது ஒரு பெரிய பிரச்சனை தான், அதை அவங்க திருத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா இந்த மாற்றங்கள்லாம் எதை குறிக்குது அப்படின்னா, அதான் அரசியல் சூழல்ல ஒரு வாய்டு இங்க ஏற்பட்டிருக்கு அப்படின்றதுதான் குறிக்குது. அந்த வாய்டை நிரப்ப ஆக்டர் கமல்ஹாசன் இருப்பாரா இல்ல ஆக்டர் விஜய் இருப்பாரான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, இன்றைய சூழல்ல எந்த ஒரு அரசியலுமே ஐடியலிசம் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. அதாவது ஒரு லட்சியவாதத்தை ஏதோ ஒன்றை முன்னிலைப்படுத்தி இதை நோக்கி நாங்கள் நகருவோம் அப்படின்ற ஒரு அழுத்தமான ஐடியலிசம் இல்லாத ஒரு கட்சியாக தான் இன்றைய அரசியல் சூழல் இருக்கு. சுதந்திர இந்தியா காலங்கள்லயும் அதுக்கு முந்தைய காலங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்திய மக்கள் முழுக்க அவர்கள் மக்கள் மத்தியில் முழுக்க வந்து சுதந்திர அலை, திராவிட அலை, ஏதோ ஒரு அலை என்னன்னா மிக மிக பூதாகரமா எழுச்சி பெற்றிருக்கும். அங்க ஒரு வந்து லட்சியவாத நோக்கம் இருந்திருக்கும். இன்று எல்லாமே ரொம்பவும் சரிந்து போன ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கோம். இந்த மாதிரி லட்சியவாதங்களை மீட்டெடுக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே இன்றைய சூழல்ல கிடையாது. இன்றைய சூழல்ல எல்லாமே ஆதாயங்களும் தன்னலன்களும் மட்டும்தான் ஓங்கி இருக்கு. அதை தாண்டி லட்சியவாத நோக்கம் அப்படிங்கிற ஒண்ணு கிடையாது. அடுத்த 50 ஆண்டுக்கு தமிழகம் எப்படி இருக்கும், தமிழர்களுடைய மக்களுடைய கூட்டு நனவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எதுவும் தெரியாது. போயினே இது கரெக்ட். டெமோக்ரஸியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம ஒருத்தரை பயங்கரமா தூக்கி கொண்டாடணும் அப்படின்னு நினைச்சா எந்த அளவுக்கு தூக்கி கொண்டாடணுமோ அந்த அளவுக்கு தூக்கி கொண்டாடலாம். அதே சூழல்ல ஒருத்தர் எந்த அளவுக்கு வீழ்த்தணும்னு நினைச்சாலும் வீழ்த்தலாம். தலைவர் வந்து கட்சியை தொடங்கிட்டாரு, நம்ம எல்லாருமே வந்து தலைவருக்காக ஓட்டு போடணும் அப்படி இப்படின்ட்டு டக்கு டக்குன்னு வந்து ஒரு கூட்டத்தை சேர்த்துற வேணாம் அப்படின்ற ஒரு கான்சியஸை சொல்லணும் அப்படின்றது தான் இங்க நான் சொல்லணும்னு நினைச்சது. எந்த ஒரு கட்சி வந்து துவங்க ஆரம்பித்தாலும் இந்த மாதிரி திடுதிப்புன்னு கூட்டம் சேரும், அது இப்படி சேர்ந்துதான் ஆகணுன்றது தான் வந்து தலைமையும் எதிர்பார்க்கன்றதெல்லாம் நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் டெமோக்ரஸியில் இருக்கிற ஒரு ஃப்ளூடிட்டி என்ன அப்படின்னா, நீங்க அதிகாரத்தை கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறது தான். டெமோக்ரஸி வர்றதுக்கு முன்னாடியுமே நம்ம அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்கவே முடியாது. நம்ம அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக தான் இருந்தோம். ஆனா டெமோக்ரஸி கொடுக்கக்கூடிய நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, நீ அதிகாரத்தை கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி இப்போ சோசியல் மீடியாவில் பல பேர் அதிகாரத்தை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்கன்ற நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதே சூழல்ல அதிகாரத்தை கேள்வி கேட்டோம், இங்க இருக்கிற எந்த ஒரு ட்ரெடிஷ்னல் பார்ட்டிஸுமே வந்து சரியில்லை, ஏதோ தலைவர் மாற்று கொண்டு வந்துட்டாரு அப்படின்ட்டு திடுதிப்புன்னு ஒரு வேகத்துல நீங்க இறங்கிட வேண்டாம். ஏன் அப்படின்னா கொஞ்சம் நிதானமா இருங்க. நிதானிச்சு கொள்கை ரீதியா, நிர்வாக ரீதியா ஆக்டர் விஜய் வந்து என்னத்தை வெளிப்படுத்துகிறாரு அப்படின்றத கூர்ந்து ஆராயுங்க. ஏன் அப்படின்னா விஜய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மக்கள் பலம் சினிமாவில சரி, அரசியலையும் வந்துடும் எப்படியும். அது என்ன அப்படின்னா ஒரு ஹீரோஸ்டிக் வழிபாடு கொண்டு இருக்கு. அதாவது என்ன சொன்னாலும் போதும், என்ன செஞ்சாலும் போதும் அப்படின்னு ஒரு ஹீரோஸ்டிக் வழிபாடு கொண்டு இருக்கு. இது வந்து அவருக்குன்னு இல்லை, தமிழ் சூழல்ல இருக்கக்கூடிய எந்த ஹீரோக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாஸ் ஃபாலோவிங். இது சினிமாவோட நின்றுட்டா சரி, அது பிரச்சனை இல்லை. ஆனா அரசியலுக்குள்ள வரும்பொழுது அந்த ஹீரோஸ்டிக் வழிபாடை நீங்க நிச்சயமா கைவிட்டு தான் ஆகணும். ட்ரெடிஷ்னல் பார்ட்டிஸை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அவர்கள் வந்து அவர்கள் கட்சி சார்ந்தவர்கள் வந்து எந்த அளவுக்கு மூர்க்கமா தங்களோட கட்சிகளை முன்னிறுத்துவாங்க அப்படின்னு நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் ரொம்ப கடைநிலை தொண்டனா கூட அவங்க இருக்கலாம், ஆனா கட்சிக்காக தன்னை பயங்கரமா மூர்க்கமா முன்னிலைப்படுத்துவாங்க. அந்த கட்சி எந்த தவறு செய்தாலும் அதற்கு எதிராக தான் ஒரு ஆதாரத்தை வச்சிருக்கோம் அப்படின்ட்டு பல விஷயங்களை பேசுவாங்க. அதுதான் தமிழ் சூழலையும் சரி, இந்திய அளவிலையும் சரி, எல்லா கட்சிகளுமே தொடர்ந்து நிகழ்ந்துருக்கக்கூடிய ஒரு முட்டு. நான் அவங்க ஒரு ஒரு கட்சிக்காரங்களும் அவங்க தொண்டர்களை வச்சுக்கிட்டு ஒரு முட்டு அவங்க அவங்களே கொடுத்துக்கிறது. தமிழக வெற்றி கழகத்திலேயே வந்து இந்த மாதிரி மாஸ் ஃபாலோவிங்ஸ், ஒர்க் ஷிப்ஸ் இதெல்லாம் இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதெல்லாம் தொடர்ந்து ஏதோ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனா ஆக்டர் விஜய் வந்து யாரை தன்னோட மிகப்பெரிய பலமா பார்க்கிறாரு அப்படின்னா இளைஞர்களை தான் மிகப்பெரிய பலமா பார்க்கிறாரு. இன்றைய சூழல்ல வந்து இளைஞர்கள் தான் வந்து எதுவுமே கேள்வி கேட்காத அல்லது கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு பாவனையை செய்யக்கூடிய மீம்ஸ், ட்ரோல்ஸ் அப்படின்னு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஆட்களா, ரொம்பவும் மந்தமான ஆட்களா மாறிட்டோம். ட்ரோல் பண்ணிட்டோம், ஒருத்தன் வசைப்பாடிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்டதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் விட்டுருங்க, ஒர்க்ஷிப்லாம் விட்டுருங்க. அவரும் வந்து சினிமாவில் நடிக்க போறது இல்ல, எப்படியோ இன்னும் ஒரு படம் இன்னும் ரெண்டு படம் அப்படின்ற விஷயம் இருக்கும். அது எனக்கு தெரியல. ஆனா இதுக்கப்புறம் என்னன்னா நியாயமா அரசியல் பேசி உண்மையிலேயே கண்டு கொள்ளப்பட வேண்டியவர்களை நோக்கி போகணும் அப்படின்ற ஒரு முன்னேற்பாடோட, ஏன்னா இதுக்கப்புறம் தான் வந்து அவரோட ரசிகர்கள் வந்து நீங்க ரொம்பவும் கான்சியஸா மாற வேண்டிய சூழல்ல இருக்கீங்க. இதுக்கப்புறம் உங்க மேல வந்து பல கேள்விகள் வரும். நீங்க வந்து காக்கா கழுகு அப்படின்னு சண்டை போட்டுக்கிற மாதிரிலாம் வந்து ரொம்பவும் இம்மெச்சூர்டா குழந்தைங்க மாதிரி வந்து சண்டை போட்டுக்கூடாது. ஆமையா அணிலா அப்படின்லாம் சண்டை போட்டுக்கூடாது. கொஞ்சம் எஜுகேட்டடா கொஞ்சம் வந்து மெச்சூர்டா அரசியல்லாம் இப்படிதான்ப்பா அப்படின்னு ரிப்ளை பண்ண கற்றுக்கணும். இப்போ என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அதில் நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அது யார் வேணாலும் வாங்க, யார் வேணாலும் நிர்வாகம் பண்ணுங்க, கவர்னன்ஸ் பண்ணுங்க. ஆனால் வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்தப்படாத குரல்கள் இருக்கு. அந்த குரல்களை மிகச்சரியாக கண்டுணர்ந்து அந்த குரல்களுக்காக நீங்கள் ஒரு குரலாக இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸாக இருங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மீம்ஸு, ட்ரோல்ஸு இது ரெண்டுத்தையுமே வச்சு தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்காதீங்க. தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் அழிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா ரெண்டுமே வேலைக்காக ஸ்ட்ராட்டஜி. சப்போஸ் உங்களுக்கு வந்து Thamizhaga Vetri Kazhagam Tamil சூழலில் வந்தது சரியானது அல்ல அப்படின்ற அபிப்பிராயமே உங்களுக்கு இருந்தால் அதை நியாயமான கருத்தியல் மூலமாக எடுத்துரைச்சி விளக்கணும். இல்லை தமிழ் சூழலில் Thamizhaga Vetri Kazhagam வந்தது நியாயமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் நியாயமாக கருத்தியல் ரீதியாக எடுத்து வைக்கணும். அதை விட்டா நான் அடிச்சுக்கிறேன், நீ அடிச்சுக்கிறேன், மீம்ஸ் போடுறேன், ட்ரோல் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணோம்னா நிச்சயமாக வேலைக்காகாத ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஏன் அப்படின்னு சொல்கிறேன். இது ஏன் அப்படின்னா, தமிழக சூழலில் பாஜக வந்து உள்ளே வரவே வராது அப்படின்ட்டு மீம்ஸு, ட்ரோலு, அது இது நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு காலத்தில். திருமதி தமிழிசை, அப்புறம் ஹெச் ராஜா, இவங்க எல்லாமே நம்ம வந்து ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி நம்ம என்ன பண்ணிட்டோம், பாஜகவை வென்று விட்டதா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் என் சூழலில் இன்னொருத்தர் இறக்குறேன் அப்படின்ட்டு மிஸ்டர் அண்ணாமலையை இறக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா, நீங்கள் ட்ரோலு அப்படின்ட்டு ட்ரோலு, மீமு இதெல்லாம் தாண்டி அவங்க போயிட்டாங்க. நீங்கள் ட்ரோல் மீம்னால இதுக்கப்புறமும் வந்து ஜெயிச்சிடலாம், அதாவது அவங்கள மட்டுப்படுத்திடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது முடியாது. ஏன்னா நீங்கள் ப்ராப்பராக பதில் சொல்லியிருக்கணும். அந்த பதில் நம்ம சொல்லவே இல்லை. அதனால என்னன்னா பாஜக நாளடைவில் அது இன்னும் அதிகமாக தான் வளர்ந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு என்னன்னா, ஊடகத்தை எப்படி கையாளணும், மீம்ஸ் எப்படி கையாளணும், யாருக்கு எப்படி பதில் சொல்லணும் அப்படின்றதான் நல்லாவே தெரிஞ்சிருக்குது. நீங்கள் இன்னும் ட்ரோலு அப்படின்றதே கையாண்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வேலைக்காக ஸ்ட்ராட்டஜி ஏதாவது மாறும். அது மாதிரி ட்ரோலு, ஒருத்தனை திட்டுறது, வசைப்பாடுறது, இது எல்லாமே என்னன்னா செயலிழந்து போன ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அப்படின்றது பாஜகவுடைய வருகை தமிழ்நாட்டில் அதிகமாகிறத வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும். என் கூடவே ஒருத்தர் இருந்தாரு, நல்லா தான் இருந்தாரு, திடீர்னு வந்து சங்கியா நிற்கிறாரு. நான் அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? ஏன்னா நீங்க சொல்ற கருத்து பிரச்சாரன்றதுக்குள்ள ஒரு போதாமை இருக்கு. அந்த போதாமையை உணர்ந்து இன்னும் ரொம்ப வலுவா, ரொம்ப கொஞ்சம் இன்டெலெக்சுவலா, கொஞ்சம் வரலாறு ரீதியா எடுத்து வரைக்க பாருங்க. நம்ம ஆட்கள் வந்து எதனா புழுவுனா கூட வந்து டக்குன்னு ஏமாந்து ஒத்துக்கிற மனப்பான்மை உள்ளவங்க. அதனால கொஞ்சம் கான்சியஸ் படுத்த பாருங்க. இது வந்து தமிழக வெற்றி கழகத்தின் போர்வாள்களுக்கு சொல்லவில்லை, எல்லா போர்வாள்களுக்கும் சேர்த்தே சொல்வது. உலக அளவுல வந்து போலாரைசேஷன், டெமோக்ரஸில இந்த போலாரைசேஷன்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு கட்சிக்கு எதிராக இன்னொரு கட்சி பேசுவாங்க, இன்னொரு கட்சிக்கு எதிராக இன்னொரு கட்சி பேசுவாங்க. அப்படி கட்சிகளுக்கு எதிராக மாத்தி மாத்தி சண்டை போட்டு சண்டை போட்டு அதுக்கு எதிரான ஒரு நியாயங்களை அவங்க அவங்களே உருவாக்கிப்பாங்க. அந்த நியாயங்களை பார்த்து சில பேர் உள்ள போவாங்க. அப்படிதான் வளர்ந்துட்டு இருக்கு. அதனால போலரைசேஷன் பிளவுபடுத்துவது ரொம்ப அதிகமாக போயின்னு இருக்கு. பொதுவாகவே வந்து தமிழ் சூழலை வந்து பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அல்லாதவர்கள், திராவிடர்கள், இடை சாதியினர்கள், எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி பல ஐடென்டிட்டி சார்ந்த ஒரு பிரச்சாரமோ இல்லை பிரச்சனைகளோ சூழல் இருந்துட்டு இருக்கு. அப்புறம் தமிழகம், ஈழம் அப்படின்ட்டு பல பிரச்சனைகள் மத்தியில தமிழ் சூழல் வந்து ரொம்பவும் பிளவுபட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கிற சக்தியா நாங்கள் வந்து சமத்துவத்தை முன்னிலைப்படுத்துறோன்ட்டு தான் பல பேர் சொல்லிருக்காங்க. ஆனால் நிர்வாக ரீதியாக அதை அவங்க பண்றதில்லை. அப்புறம் இடஒதுக்கீடு, இதை பற்றி இந்த மாதிரி எவ்வளவோ கொஷின்ஸ் இருக்குது, எவ்வளவோ கேள்வியெல்லாம் இருக்குது நம்ம அரசியல் சூழலில். ஆண் பெண், பெண்களுக்கான உரிமை, இந்த மாதிரி எவ்வளவோ விஷயம் கடந்த 50 ஆண்டுகள்லாம் நம்ம பேசியிருக்கோம். இது எல்லாத்தையுமே வரப்போகக்கூடிய Thamizhaga Vetri Kazhagam எவ்வாறு அணுகும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த சூழல்ல ரொம்ப சரியா எது வேணும் அப்படின்னா ரொம்பவும் திடமான ஒரு கொள்கை அடித்தளமாக கொண்ட ஒரு கட்சி வேணும், நல்ல நிர்வாகம் இருக்கக்கூடிய கட்சி வேணும், ரொம்ப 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 முக்கியமா லட்சியவாதம் மிக்க, ஐடலிசம் மிக்க ஒரு கட்சி வேணும். அந்த கட்சி வந்து எந்த கட்சியா இருக்கும் அப்படின்றது எங்களுக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா இன்ன வரைக்கும் அப்படி ஒரு கட்சியை நான் பார்க்கவே இல்லை. பார்ப்போம், நாளைய சூழல் வந்து எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் வந்து நிறைய பேர் வீடியோஸை பார்க்குறீங்க, லைக்கெல்லாம் போட மாட்டீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. கமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. அப்புறம் வேற என்ன
அதான் வெளியே இருந்து பார்க்குறவங்களே 9%
இன்றைக்கி தான் வந்து அனலிட்டிக்ஸை பார்த்தேன். வெளியிலேருந்து ஒரு 90% ஆஃப் பீப்புள்ஸ் பார்க்குறீங்க அப்படின்றது காமிச்சிச்சு. 10% தான் உள்ளே இருந்து நமக்கு தெரிஞ்சவங்க பார்க்குறாங்க போல இருக்கு.
அதுவே ஷாக்கிங் தான்.
ஸோ இது எதிர்பார்க்கவே இல்லை. திடுக்குன்னு நமக்கு இருக்கிறதே ஒரு 200 சில்லற சப்ஸ்கிரைபரு, அதில் வந்து வெளிலேருந்து நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படின்னா கூட வெளில இருக்கிறவங்க தயவுசெய்து கொஞ்சம் உள்ளே வாங்க. ஒரு ஒப்பீனியன் மேடை தான், உங்களோட கருத்தை சொல்லலாம், கமெண்ட்ஸை சொல்லலாம், என்ன வேணாலும் ஷேர் பண்ணலாம். வாங்க தொடர்ந்து பேசுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து அணில்களுக்கான ஒரு செய்தியாக இந்த வீடியோ எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் சரி, ஒரு அரசியல் வீடியோவாகவும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனால் இங்கே என்னன்னா இறுதியில் சிந்திங்க, காகிட்டோ பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு தான் வீடியோ எடுத்தோம். Thank you, thank you very much. Bye bye.